பாடா ஆறு தேவரு ஈசாக்கிய பேக்கம்புதுன எல்லாம் கொற்று ஆபரகாமிய தும்ப வயசாவாங்க அவனோட மக ஈசாக்க தொட்டவனாங்க வலதுதான் அதனால ஆபிரகாம அவனோட கலசக்காரர்கள் வந்தப்புன்னா அவனு சொந்தக்காரரு பதுக்கி கொண்டிருந்த தேசுக்கு கழிசி ஈசாக்கிய இருவுக்கு வந்து என்னென்ன கூங்கி கொண்டு பருவ கேலிதான் தும்ப தூரம் ஓததுக்கு அப்புறம் ஆபிரகாமோட கெலசக்காரா ஆபரகாமோட சொந்தக்காரர் இருவது இடக்கு ஓய் சேர்ந்தான் தேவர் அவனை ரெபேக்கால் இருவது எடக்கு முந்தால ஓவுக்கு வழி நடத்திடு ஆபரகாமு கூட குட்டிதவனோட மொம்மகள் தான் அவள் ஆ கெலசக்காரனு கூட கூட மனைவி ஓவுக்கு ரெபேக்கால் ஒத்துக்கொண்டு அவளு வந்த உடனே ஈஷாக்கு அவள்னா மதுவை மாடிக்கொண்டாள் அதுக்கப்புறம் தும்ப தினகோலி இருந்தால ஆபரகாமு சத்தோய்பிட்டா தேவர் ஆபரகாமு கூட மாடியத எல்லா வாக்குகளும் சொந்த வாத்து தேவரு ஆபரகாமத்திர நின்னு தலைக்கட்டு முடிஞ்சலாங்க இருது வாக்கு கொடுத்துருஷாக்கு ரிபே காளிய இன்னும் மக்கள் இல்லாங்க இது ஈசாக்கு ரிபே காளி யோசர வேண்டி கொண்டா அவளு பசராங்காவுக்கு தேவர் இறக்க தொரிசுரு அவளோட ஒட்டையில இரண்டு மக்கள் உண்டாத்து ஒட்டையில இருவாங்கவே கொந்தோட வந்து மோதி கொத்து ஆக ஏன்னு நினைத்தாதோந்து வந்து அவள் அவளு இல்லை தேவரு அவளத்ரா நின்று ஒட்டையில் இரண்டு மக்கள் இருது அவரு இரண்டு ஜன கூட்டுவாங்க இருவர் இரண்டு ஜன கூட்டுவும் அவர்கோல் உலக ஜகல எடுத்துக்கோம்புரு தொட்டவா சின்னமணியை அடங்கிருவான் ரிபேக்காளிய மக்கள் விட்டிரு தொட்டவா விட்டுவாங்க செகப்ப நிறதிலேயும் மெய்யெல்லாம் தும்ப மண்டை இருவனாங்க இதான் அவனை ஏசா வந்து பேருமடிகிற அதுக்கு இந்தால ஏசாவோட குதிங்கால்ன இழுது கொண்டு சின்னவன் ஊட்டி தான் அவனுக்கு யாக்கோபா வந்து பேர்